சூப்பர் சூப்பர்.
அடி பெண்ணே வருவாயா, தோளில் சாய்ந்து கொள்வாயா, ஒரு ஏக்கம்.
ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி சுதி. ஸோ இவன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஆல்பம் சாங் அவனே டைரக்ஷன் பண்ணி அவனே நடிச்சு எடுத்திருக்கான் லவ் சாங். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் எனக்கு கொடுத்த சப்போர்ட் தம்பிக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். ரிலீஸ் அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கண்டிப்பாக கொடுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட ஃபீட்பேக் எல்லாமே எங்களுக்கு தேவை. அது குட்டாக இருந்தாலும் பேடாக இருந்தாலும் அது திருத்துக்கிறதுக்கும் யூஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். சூப்பர். செம்ம.